இருக்குமா இருக்காதா? ஆ பேசுங்க, சொல்லுங்க.
சொல்லுங்க சார்.
ஒரு வீடியோ சார்.
மலை மேலே ஏறிக்கிறோம்.
ப்ரோ போயா, நின்று போஸ்ட் கொடுக்குற. நீ போ, நீ அப்படியே போ. ஆ இப்போ திரும்பு. நின்று போட்டானே எப்படி தெரியும் மலை ஏறுதா? நீ சதாசிவத்தில் எப்படி தெரியும்?
அந்த ரூட்டு நம்ம போய்க்கண்டா.
ரெண்டு நாள் நான் கட்டுறேன்.
ரோடு இப்படி அப்படியே போக கொஞ்சம் பஸ் ஸ்டாண்ட் போனோம்.
நான் மலை நீ ஏமாற்றவே முடியாதியா? நான் வரந்தாலும் வரா காட்டேன்.
ஏன் இன்னும் 5 கிலோமீட்டர் மாமா.
நீ சார் அவ்வளோதானப்பா.
5 கிலோமீட்டர் தானே? 5 கிலோமீட்டர் நேத்தியா? இன்னும் 5 கிலோமீட்டர் தான்.
ம் ஆ
வா வா. அண்ணன் சொல்ல மாதிரி கேளுப்பா.
அண்ணா அப்பன்னு சொல்லி தானே பார்க்குறாரு. அண்ணன் பேசிக்கிட்டு ஒரு பிரயோஜனமே இல்லை. டைம் 2:40 PM.
பண்ணியாச்சு. நாங்கள் தூங்க மாட்டேங்குது. நீ வேலை காணியா?
அருமையா
வந்தண்ணா. ஆ வந்து பேக்கில்.
ஆமாம். இருவா நாளைக்கு 3 பேர் அப்படியே இல்லை, பேக்கில் இல்லை.
வேணாம். போட்டோ.
மணி டைம் சொல்லு கரெக்டா. இப்போ டைம் சொல்லுவா.
டைம் 3பா. ஆ 3.
கரெக்டாக 3 மணி. இந்த வீடியோ எடுக்கும்போது எத்தனை மணிக்கு வந்துக்கிறோம்? இப்போ தான் டைம் பார்த்தேன். ம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. 3:40 ரீச் ஆகிக்கிறேன். ம் ம்
பேக் இதோ அப்படியே அந்த மரத்துல போயிட்டா மாத்தி நீங்க இந்த செடிங்க மேல போடலாம் கொஞ்ச நேரம். அந்த கொஞ்சம் பொறுமையா போலாம். அங்க போய் என்ன பண்ண போறீங்க?
மணி இப்போது 5 மேலே இருக்கிறோம். ஆ இதே உனக்கு வேலை கட்சி வரைக்கும். ஆ பார்த்துக்கோ. இனிமேல் இங்கேருந்து கிளம்ப போகிறேன். அடிவாரத்தில் அப்படியே பார்த்துக்கோ. அம்மன் தேட வருவேன். 5:26.
அடி அப்புறம் பொண்ணுக்குள்ள போறோம்.
கரெக்டாக 6 மணி. 6 மணி.
ஏடா வலை வலை போட்டா எடுத்துக்கணும். அது மெட்டில் ஒரு மெட்டில் சேர்த்துட்டு
சாமி 7 தானே?
ஆ ஏய் ஏய்.
ஆ மழை அடிவாரம் 7 மணி. நைட்டு 7 மணி. 7 மணி ஓகேவா?